Jananayagan மீண்டும் வந்து அந்த வழக்கு வந்து ஹியரிங்ல வருது. ஸோ இந்த படம் வந்து இந்த மாதம் ரிலீஸ் ஆகுமா?
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுக்கு ஆர்வத்தை தூண்டணும். சிபிஐ ரைடு, தணிக்கையில் ரைடு அப்படின்லாம் பெரிய பெரிய இதெல்லாம் சொல்லி அந்த படத்துக்கு மேலே ஆர்வத்தை உண்டாக்கி அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. தேர்தலுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகும்.
தேர்தலுடைய தேதி அறிவிச்சிட்டா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல சிக்கல் ஏற்படுமா சார்?
ஒன்றும் இருக்காது. பீகாரில் என்ன பண்ணாங்க?
கரூர் விவகாரம் குறித்து வந்து விஜய் கிட்ட சிபிஐ வந்து விசாரணை நடத்தியிருந்தாங்க. பத்தொன்பதாம் தேதி மீண்டும் வந்து விசாரணைக்கு அழைக்கிறதாகவும்
இல்லாட்டி போனால் ஞானேஷ்குமார் வந்து தெல்லு முள்ளு பண்ணி ஜெயிக்க வச்சுவிட்டாருன்னு ஒரே வரியில் சொல்லிவிடுவோம். பொதுமக்களுடைய அனுதாபம் அவர் மீது வந்து நியாயமான காரணங்களால் வெற்றி பெற்றார்கள்னு சொல்கிறதுக்காகத்தான்.
விஜயை வந்து பாஜக வந்து மிரட்டுறாங்க. ஒன்று நீங்கள் கூட்டணியில இருக்கணும், இல்லைன்னா வந்து சிபிஐ மூலமா உங்களை நாங்கள் வந்து தண்டிப்போம்.
மிரட்டலே கிடையாது. இப்போ சிபிஐக்கு போனாவே அவருக்கு வந்து ஆதரவாக நடந்துக்குச்சு பாஜகன்னு அர்த்தம். இந்த கேஸ் எப்போ முடியும்னு தெரியுமில்ல. விஜய்க்கு குழந்தைங்க இருக்காங்களா? பேரம் பேத்தியெல்லாம் எடுத்து அந்த பேரம் பேத்தி ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்குள்ளார. ஆனால் அதே சமயத்தில் நல்ல விளம்பரம் வரும், தினசரி செய்தி வரும், சிபிஐ கிடைக்க. இன்னைக்கு கூட ஹெட்லைன் மீண்டும் சம்மன் ஜனநாயகன். அந்த படம் வர்றவரில் சிபிஐ வழக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்து ராகுல் காந்தி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாதனால ஆதரவாக வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. தவெக காங்கிரசுடன் கூட்டணிக்கு இணையும்.
ஆக மோடி, ராகுல் காந்தி, விஜய் மூணு பேரும் கை குலுக்கிட்டு இருக்கிற ஃபோட்டோ பார்க்கல நீங்கள்? விஜய் எந்த என்னவா வச்சுருக்கீங்க விஜய்? ஒன்றும் புரியல. இங்கே போய்டுவார், இங்கே போய்டுவார், அங்கே போய்டுவாருன்னா
சரி, இருபத்தி மூன்றாம் தேதி வந்து மோடி அவர்கள் சென்னைக்கு வராரு. கூட்டணி மொத்தமா அறிவிக்கிறதா சொல்லப்படுறாங்க. அந்த கூட்டணியில விஜய் இருப்பாரா?
இணையவர் தான் வெளியில் சொல்ல மாட்டாங்க. அவருக்கு அசைன்மெண்ட்டே வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வந்து திமுக முழுக்க முழுக்க அள்ளிக்கிட்டு போகுது. அதை தடுக்கிறதுக்காக தானே இவரை கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாங்க பாருங்க, படத்தை வெளியிட விடாமல் தடுக்கிறாங்க, சிபிஐ கேஸ் போடுறாங்க, என்னை பழி வாங்க பார்க்குதுங்கிற அந்த விளம்பரத்துக்காகத்தான்.
சார், இந்த சிபிஐ விசாரணை தொடர்ந்து வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ்க்கு வந்து நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படுது. மீண்டும் வந்து அந்த வழக்கு வந்து ஹியரிங்ல வருது. ஸோ இந்த படம் வந்து இந்த மாதம் ரிலீஸ் ஆகுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓவராக ஹைப் கொடுக்கக்கூடாதுமா, ஒரு இடத்துல நிறுத்தணும் நீங்கள். அதுக்கு மேலே ஹைப் கொடுத்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் எந்த இடத்துல நிறுத்தணும் அந்த இடத்துல நிறுத்தணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ க இந்த இந்த டெக்னிக் யார் முதல்ல கொண்டு வந்தது? ஆதி காலத்திலேயே இருந்தது. பழைய பராசக்தி வந்தது இல்லையா? பராசக்தி வந்த மூணாவது நாள் வந்து பெரிய பரபரப்பு உண்டாச்சு, படத்தை தடை செய்ய போகிறாங்க. கலைஞரை சொன்னார், பராசக்தி எப்படி பரபரப்பு உண்டாக்குச்சுன்னும் போது தயாரிப்பாளர் வந்து மறுத்து நிறுத்தினதுனால ஒரு பரபரப்பு, தயாரித்ததுக்கு பிறகு விநியோகத்தர்கள் இந்த படத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லி மறுப்பு தெரிவித்ததுனால ஒரு ஏற்பட்ட ஒரு பரபரப்பு, கதாநாயகன் படத்துக்கு சரியாக இல்லைன்னு சொல்லி ஏற்பட்ட ஒரு பரபரப்பு, படம் தடை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு செய்தி பரவியதால் இந்த ப பரபரப்புன்னு வரிசையாக ஒரு பத்து பரபரப்பு. இந்த பரபரப்புனால அந்த படம் ஓடிச்சு அப்படின்னார். அப்படி அதான் அடக்கமாக சொல்லிட்டார். அந்த பரபரப்பை இப்போ இதில் கொண்டு வர பார்க்குறாங்க. சிபிஐயில் வந்து இவ்வளோ கேஸ் எல்லாம் போட்டு போட்டு நிறைய பரபரப்பை உண்டாக்கிட்டு வர்றீங்க. அந்த பரபரப்பை வந்து அளவுக்கு மீறி போச்சுன்னாக்கா கமலஹாசன் அதை செஞ்சார். விஸ்வரூப படத்துக்கு அதை பண்ணார். அந்த த சமீபத்தில் பண்ணதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி விஸ்வரூபம் படத்துக்கு, அந்த படத்துக்கு முஸ்லீம் இயக்கங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொன்னபோது அதை ஒரு பெரிய விஷயமா விஷயமா மாறி சென்சார் செய்யப்பட்ட படத்தை தடை செய்வதற்கு மாநில அரசுக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிறத காட்டி ரகளையெல்லாம் நடந்த பிறகு அந்த படம் போட்ட அப்புறம் அது ஒரு குப்பை படம். உண்மையை சொல்ல போனால் அது ஒரு சுத்த சுத கமலஹாசன் எடுத்ததுலேயே ஒரு குப்பை படம் என்ன எடுத்தீங்கன்னா அது விஸ்வரூபமாக தான் இருக்கும். அந்த படம் ஓட ஓடன்னு ஓடிச்சு. அதை பேஸ் பண்ணிக்கிட்டு தான் விஜய் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் ஸ்டண்ட் ஒன்று அடிப்பார். இவர் படத்துக்கு இவர் என்ன ஸ்டண்ட் அடித்தாருன்னு ஆரம்பத்தில் விஜய் நடிக்கும் இந்த படத்தினுடைய கதை மூல க கதை எழுதியவர் வந்து ஒரிஜினல் கதாசிரியர் இவர் தான், வழக்கு அப்படின்னு போடுவாங்க. நான் எழுதிய கதையை திருடித்தான் இவர் இந்த படத்தை எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி வழக்கு. அது ஒரு ஒரு மாதம் வரும். அதில் அந்த ஹைப்பில் அந்த படம் ஓடும். அது மாதிரி மூணு நாலு படத்துக்கு பண்ணார். அதுக்கு பிறகு அது சரியாக வரல. விஜய் படங்கள் ஏதோ பயங்கரமாக ஓடிச்சுங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் இன்னும் இன்னும் புரியல. பல நான் பார்த்ததே ஒரு மூணு படம் தான் பார்த்துருக்கேன். அது வேறு விஷயம். இந்த மாதிரியான பரபரப்பெல்லாம் அவர் விஜய் அதெல்லாம் அந்த டெக்னிக்கெல்லாம் கடைபிடிச்சார் கடைபிடிச்சார். அதில் தான் அவங்க படமெல்லாம் ஓடிச்சு. சினிமா அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் எல்லாம் எப்படி வரும்னாக்கா, அந்த படத்தில் நடிக்கிற கதாநாயகனுக்கு கதாநாயகிக்கு மத்தியில் கிசு கிசுன்னுவாங்க. படம் ஓடுறதுக்கு இதெல்லாம் ஒரு டெக்னிக்கு. ஆக ஒரு ஆர்வத்தை தூண்டணும். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுக்கு ஆர்வத்தை தூண்டணும், அது மேலே வெறியை உண்டாக்கணும். அந்த வெறியை உண்டாக்கிக்கிட்டு இருக்காங்க. சிபிஐ ரெய்டு, அந்த ரெய்டு, இந்த த தணிக்கையில் ரெய்டு அப்படின்லாம் பெரிய பெரிய இதெல்லாம் சொல்லி ஒரு ஆர்வத்தை அந்த படத்துக்கு மேலே ஆர்வத்தை உண்டாக்கி அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. தேர்தலுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆகுது, சூப்பர் ஹிட்டாக ஓடும்.
தேர்தலுடைய தேதி அறிவிச்சிட்டா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல சிக்கல் ஏற்படுமா சார்?
ஒன்றும் இருக்காது. தேர்தல் அறிவிக்கிறாங்கன்னா அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணுவாங்க. பீகாரில் என்ன பண்ணாங்க, தேர்தல் மூணு நாள் கழித்து அறிவிக்க போகிறாங்கன்னா இன்றைக்கி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்கல்ல, வழக்கில் வரலையே. தேர்தல் ஆணைய இது விதியை மீறினாங்கங்கிற வர வழக்கில் அதை கொண்டு வரணும் பண்ணாங்கல்ல. அதனால தான் இப்போ ஸ்டாலின் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு எல்லாம் கொண்டு வர்றாரு. நிறைய திட்டங்களை கொண்டு வர்றாரு. அவன் ஸ்கீமா தேர்தல் தேதியை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுடுறாரு.
பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் லேப்டாப் அதெல்லாம்.
ஏன் கட் டக்கு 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 டக்குன்னு கொடுத்துட்டு வர்றாரு. ஆக ஒவ்வொருல வச்சு உங்க என்ன குத்துறாரு, நீ என்ன டெக்னிக் யூஸ் பண்ணி அதே பண்ணுறாரு. இப்போ அதை வந்து நீங்கள் தடை விதிக்க முடியாது. தேர்தல் இதை விதிகளை மீறினாங்கன்னா நீங்கள் தடை விதிக்க முடியாது. அதனால தான் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறாரு.
பார்ப்போம் எப்படி போதும் பார்ப்போம்.
சரி, இப்போ விஜய்க்கு வந்து தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஆதரவா பேசிட்டு இருக்காரு. அதாவது jananayagan படம் ரிலீஸ் ஆகாதனால ஆதரவா வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. அதனால வந்து தவெக காங்கிரஸுடன் கூட்டணிக்கு இணையுமா, இல்ல காங்கிரஸ் தாவேக்காவுடன் இணையுமா?
சேர்ந்துட்டாங்களே. அதான் மோடி, ராகுல் காந்தி, விஜய் மூணு பேரும் கை குலுக்கிட்டு இருக்கிற ஃபோட்டோ பார்க்கல நீங்கள்? சேர்ந்துட்டாங்க. விஜய் எந்த என்னவா வச்சிருக்கீங்க விஜய? ஒன்றும் புரியல. அது இப்போ யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லாங்கிற அளவுக்கு விஜயனுடைய நிலைமை பார்த்தா பாவமாக இருக்குது. விஜய் அங்கே போயிடுவார், இங்கே போயிடுவார், இங்கே போயிடுவார், அங்கே போயிடுவாருன்னா ஒரு நிலக்கட்ட மனுஷனாக இருக்கிறான். ச ச காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு எங்கே போகிறது வழி தெரியாமல் தடுமாறுற குழந்த மாதிரி இருக்கார். இப்போ யாருக்கிட்ட அவர் கூட்டணி வச்சுக்க போகிறாரு? தவெக யார் கூட கூட்டணி வச்சுக்க போகுது? காங்கிரஸ் கூடவா, பாஜக கூடவா, இல்லை காங்கிரஸ் பாஜக தவெக ஒரு கூட்டணியா? மீடியா தான் சொல்கிறோம், நீங்கள் தான் சொல்லணும். ராகுல் காந்தி எங்கே வந்து விஜய் ஆதரித்து பேசினார்?
இல்ல jananayagan சென்சார் கொடுக்காததுனால அதுக்கு வந்து ஆதரவா பேசுறாரு.
சென்சார் ஆ ஏன் கொடுத்தா, ஏன் சொன்னாங்க? விஜயனுடைய ரசிகை என்னவா உங்களுக்கு புரியும். அவனுக்கு என்ன ஐக்கியூ இருந்தாக்க அவன் விஜய் ரசிப்பாங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி இன்டெலிஜென்ட் கோஷன்ட் அவ்வளோ லோவாக இருக்கிற பசங்க ஒருத்தன் சொல்கிறான் திமுக சதி செய்கிறது, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க விடாமல் தடுக்கிறது. நான் பக்கத்தில் இருக்கிற சொல்கிறேன், சென்சார் சர்டிஃபிகேட் மோடிக்கிட்டு இருக்கிறான், அதுவே தெரியாதவன் அவனுக்கு. அதனால ஸ்டாலின் என்ன சொன்னார்? சென்சாரை வந்து தன்னுடைய பிடியில் வைத்துக்கொண்டு விஜய் துன்புறுத்துகிறார்கள்ட்டார். ஆக எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இல்லாட்டி போனால் என்ன இருக்கும்? இந்த மாதிரி இந்த அந்த பசங்கள்லாம் வாட்டாள பசங்கள்லாம் நின்றுக்கிட்டு அரை அரை டவுசர் போட்டுக்கிட்டு திமுக சதியினால் தான் படம் சென்சார் கிடைக்கலன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது நின்று போச்சு. இல்லை, இன்னொரு சாமர்த்தியம் ச திமுக பண்ணதில் நான் ரொம்ப ரசித்தது எதுன்னா, கரூர் மரணத்தில் விஜய் கைது பண்ணவே இல்லை கடைசி வரைக்கும். என்ன பிளான் தெரியுமில்ல. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயை கைது பண்ணாங்க. விஜயை விடுதலை செய்யல சொல்லி ஒரு பெரிய போராட்டம், இன்னொரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு அமித்ஷா பிளான் பண்ணியிருந்தார். சட்டையே பண்ணல. விஜய் அந்த சீனுக்கே கொண்டு வரல. அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை தவிர அதுக்கான விளைவுகள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. பாஜக போட்ட பிளான் அத்தனையும் அடிபட்டு போச்சு. அந்த சாமர்த்தியம் தான் நான் இன்றைக்கும் நான் திமுக பார்த்தேன் ஆச்சரியப்படுறேன். ஆக இதுலேயும் வந்து உடனே அந்த சென்சாரை நீ எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டது மூலமாக இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, மோடி தான் காரணம்னு சொல்லி மோடியை வில்லன் ஆக்கியாச்சு, அமித்ஷாவை வில்லன் ஆக்கியாச்சு. அவங்களுடைய ரசிகர்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருந்ததுன்னா இதெல்லாம் அவங்க பார்க்கணும், கொஞ்சமாவது லேசாக இருந்ததுன்னா.
சார், கரூர் விவகாரம் குறித்து வந்து போன வாரம் வந்து விஜய் கிட்ட சிபிஐ வந்து விசாரணை நடத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து எட்டு மணி நேரம் விசாரணை நடந்ததாக சொல்லப்படுது. இப்போ மீண்டும் வந்து பொங்கல் முடிஞ்சு பத்தொன்பதாம் தேதி மீண்டும் வந்து விசாரணைக்கு அழைக்கிறதாகவும் சில செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எலெக்ஷன் விளம்பரமா விஜய் பற்றி டெய்லி போடுறீங்கல்ல செய்தி, கடந்த ஒரு மாதமாக விஜய் செய்தி தானே வந்துக்கிட்டு இருக்குது.
அப்படியெல்லாம் ப்ரொமோட் பண்ணி தான் எலெக்ஷனில் கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்க. அதை வச்சு தான் தாவேக்காவுடைய வெற்றியை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு இது பண்ணுறாங்க. இல்லாட்டி போனால் ஞானேஷ்குமார் வந்து தெல்லு முள்ளு பண்ணி ஜெயிக்க வச்சுவிட்டாருன்னு ஒரே வரியில் சொல்லிவிடுவோம். இதெல்லாம் வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சொ இந்த மாதிரியான ச காரணங்களால் பொதுமக்களுடைய அனுதாபம் அவர் மீது வந்து அவரை ஓ வா வாக்களித்து வெற்றி பெற்ற விட்டார், வெற்றி பெற வைத்தார்கள்னு தவெக வெற்றி பெறுவதற்கும் பாஜக வெற்றி பெறுவதற்கும் ஒரு காரணங்கள், என்ன காரணத்தால் வெற்றி பெற்றார்கள், நியாயமான காரணங்களால் வெற்றி பெற்றார்கள்னு சொல்கிறதுக்காகத்தான் இவ்வளவு ஸ்டண்ட்டும். இது என்ன புரிஞ்சுக்கிறது பெரிய கஷ்டமாக. நீங்கள் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பாருங்கள், அவங்க அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு ஒரு நியாயத்தை கற்பிப்பாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் சாமதான பேத தண்டம், அதை பயன்படுத்தி தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. மக்கள் ஆதரவில் அவங்க ஜெயிக்கிறதே கிடையாது. இப்போ நான் திருப்பி சொல்கிறேன், தேர்தல் நேர்மையாக நடந்தால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையில் ஒரு இடத்தில் கூட பாஜகவோ அதனுடைய கூட்டணியோ ஜெயிக்காது. அதுதான் உண்மை. ஆனால் ஞானேஷ்குமாருங்கிற ஒரு தேர்தல் ஆணைய தலைவரை கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது, அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதிகாரப்பூர்வ அறி அறிவிப்பு அவர் தான் வருவார்.
சார், அதே மாதிரி வந்து விஜயை வந்து பாஜக வந்து மிரட்டுறாங்க. ஒன்று நீங்கள் கூட்டணியில் இருக்கணும், இல்லைனா வந்து சிபிஐ மூலமாக உங்களை நாங்கள் வந்து தண்டிப்போம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மிரட்டுறதாகவும் சில செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு.
மிரட்டலே கிடையாது. இப்போ சிபிஐக்கு போனாவே அவருக்கு வந்து ஆதரவாக நடந்துக்குச்சு பாஜகன்னு அர்த்தம். சிபிஐ எனக்கு விவரம் தெரிஞ்சு எந்த ஒரு கேஸையும் அவங்க வந்து ஒரு முடிவு கொண்டு வந்ததே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாத்தான்குளம் என்னாச்சு, ஸ்டெர்லைட் ஆலை என்னாச்சு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு, கொடநாடு எஸ்டேட் வழக்கு என்னாச்சு, எல்லாம் சிபிஐ கிட்ட இருக்குது. வா, திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் முடிய போகுது. இன்னும் அது அது பழனிசாமி ஆட்சியில் நடந்த இதுக்கு இன்னைக்கு வரலும் ஒன்றும் கிடையாது. சிபிஐ விசாரணை கேட்குறீங்கன்னாவே என்ன அர்த்தம்னாக்கா, என்ன என்ன விடுதலை செய்யுங்கள்னு அர்த்தம். விடுதலை கொடுன்னு கேட்டாக்கா அசிங்கமாக இருக்கும். அதுக்கு பதிலாக சிபிஐ விசாரணை கொடுன்னாக்கா இந்த கேஸ் எப்போ முடியும்னு தெரியுமில்ல. விஜய்க்கு குழந்தைங்க இருக்காங்களா?
இருக்கு.
குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் வ வளர்ந்து இதாகி பேரன் பேத்தியெல்லாம் எடுத்து அந்த பேரன் பேத்தி ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்குள்ளார ராஜீவ்காந்தி கொலை இன்னைக்கு வரலும் முடிவு வரலம்மா. சிபிஐ கிட்ட போகிறீங்கன்னாக்கா உங்களை விடுதலை பண்ணியாச்சுன்னு அர்த்தம். ஆனால் அதே சமயத்தில் நல்ல விளம்பரம் வரும், தினசரி செய்தி வரும், சிபிஐ கிடைக்க. இன்னைக்கு கூட ஹெட்லைன், மீண்டும் சம்மன் jananayagan, அந்த படம் வர்றவரில் சிபிஐ வழக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் அந்த செய்தியில் நீங்கள் அடிபட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ தான் அந்த படத்தில் என்னடா அந்த சா ஜனநாயக படத்தில் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டி அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கான உத்தி அதுக்காக சிபிஐங்கிற இதை பயன்படுத்துகிறாங்க. வாழ்த்துக்கள். இதெல்லாம் செஞ்சு எதை அப்படியாவது சமாளிக்க தான் பார்க்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அவர் ஒன்றும் பயமுறுத்தலை. அவங்க அவங்க பிளான் பிரகாரம் போகிறாங்க. படத்தை ப்ரொமோட் பண்ணி ஓட வைக்கிறதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஒரு மத கலவரத்தை நான் எதிர்பார்க்குறேன்.
தமிழ்நாட்டில். இதெல்லாம் தான் அவங்களுடைய வழக்கப்படியான ஸ்டண்ட். அது பகல்காமு, அதுக்கு முன்னாடி அந்த அர்ணாப் கோஸ்வாமிலாம் மாட்டாங்களே, அந்த இராணுவ அதிகாரிகள் பலியானது. அது மாதிரி ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி நாம் ஏற்கனவே நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன், இந்தியாவில் எலெக்ஷன் நடக்குதுன்னாக்கா இந்திய நாட்டு மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு தெரியும். உடனே அவங்க தீவிரவாத தாக்குதல் நடத்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தீவிரவாத தாக்குதல் கஷ்டம். ஏன்னா பாகிஸ்தான் ஆயிரத்தி ஐநூறு மைலுக்கு அந்த பக்கம் இருக்கும், அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர்றது கஷ்டம். பகல்காமில் நூறு கிலோமீட்டர் வந்ததுக்கே நிறையா கிரிட்டிசிசம் வந்துருச்சு. ஆனால் இவ்வளோ தூரம், அதனால் அதுக்கு பதிலாக இங்கே வந்து மத கலவரத்தை ஒன்று உண்டாக்குறதுக்கு திருப்பாங்க. திருப்பரங்குன்றம் அவங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருச்சு, சரியாக வரல, எதிர்பா இது வரல. அதனால் ஒரு இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் நான் எதிர்பார்க்குறேன். அது வரையிலும் விஜய்க்கு அந்த விஜய் வந்து அந்த டெம்போவில் வச்சுருப்பாங்க, சிபிஐ வழக்கு, சிபிஐன்னு அது ஒரு ஒரு சேட்டலைட் டிவி ரன்னிங் கமிட்டி அப்படியே நான் கா காட்டினாங்க. விஜய் டெல்லிக்கு புறப்படுவதற்காக காலையில் எழுந்து விட்டார், பல் விளக்குகிறார், குளிக்கிறார், ட்ரெஸ் மாட்டி விட்டார். இதுதான் அவர் போக போக வேண்டிய கார், அந்த காரினுடைய கதவுனுடைய கைப்பிடி இதுதான், இந்த கைப்பிடியை விழுத்துத்தான் விஜய் வந்த காரில் ஏறப்போகிறார். இப்படி ரன்னிங் கமிட்டி. பிளேன் வந்து விட்டது, தரை இறங்க போகிறது, தரையில் இறங்கி தக்க சக்கரை தரையில் பட்டு விட்டது. இப்படி ரன்னிங் கமிட்டி கொடுத்துச்சு ஒரு சேட்டலைட் டிவி பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது. எப்படியெல்லாம் ப்ரொமோஷன், எப்படியெல்லாம் ப்ரொமோஷன், இதை பார்த்து மக்கள் மயங்கிடுவாங்கன்னு அவங்க நீங்களும் நினைக்கிறீங்க, நானும் நினைக்கிறேன், எல்லாம் நினைக்கிறோம். மக்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க, மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க.
சார், இருபத்தி மூன்றாம் தேதி வந்து மோடி அவர்கள் சென்னைக்கு வராரு. மதுரைக்கு இருந்த அந்த வந்து சென்னைக்கு வந்து மாற்றிருக்காங்க. அந்த மேடையில் வந்து என்டிஏ கூட்டணியில் இணையிற மற்ற கட்சி தலைவர்களை வந்து மேடையில் ஏற்றி முழுக்க அந்த கூட்டணியை மொத்தமாக அறிவிக்கிறதா சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி அந்த கூட்டணியில் விஜய் இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து போயிட்டு இருக்கு.
விஜய் வர மாட்டார். அவருக்கு அசைன்மெண்ட்டே வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வந்து திமுக முழுக்க முழுக்க அள்ளிக்கிட்டு போகுது, அதை தடுக்கிறதுக்காக தானே இவரை கொண்டு வந்திருக்காங்க. பாஜகவை வந்து திமுகவை விட தீவிரமாக எதிர்ப்போம் நான் காட்டுறதுக்காக தான் இவ்வளோ சீனும். எனக்கு இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாங்க பாருங்க, பா என் படத்தை வெளியிட விடாமல் தடுக்கிறாங்க, சிபிஐ கேஸ் போடுறாங்க, இப்படியெல்லாம் என்னை தொந்தரவு பண்ணுறாங்க, நான் பாஜக என்னை என்னை பழிவாங்க பார்க்குதுங்கிற அந்த விளம்பரத்துக்காகத்தான் இந்த இந்த செய்திகள் பூராமே அதுக்காகத்தான். ஆக பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வந்து அத்தனை நூறு பர்சன்ட்டும் திமுகவுக்கு போயிட்டு இருந்தது, தடுக்கிறதுக்கு இது ஒரு வழி.
அப்போ என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைய மாட்டார்.
இணையவர் தான் வெளியில் சொல்ல மாட்டாங்க, என்டிஏ கூட்டணியை சேர்ந்தவர் தான் அவர், உருவாக்கமே அதுதான். அவரை நம்பி தான் அவங்க எலெக்ஷனில் நிற்கிறாங்க இந்த தடவை.
ஆ சார், ஏன்னா வந்து இப்போ விஜய்க்கு வந்து பாஜக ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து இன்னொரு ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்துல வந்து முடிவை சொல்றேன் அப்படின்ற மாதிரியும் நல்ல செய்திகள் வந்து போயிட்டு இருக்கு.
இதான் சொல்கிறீங்களா, தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நீங்களும் வேறு விளம்பரத்தை ஆரம்பிச்சிட்டிங்களே ஏற்கனவே, பாஜக விஜய்க்கு தொந்தரவு கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சிட்டிங்க.
இந்த இன்னைக்கு வந்து விஜயனுடைய மிகப்பெரிய பலமே தேர்தல் ஆணையம், உங்களை போன்ற டிஜிட்டல் மீடியாக்கள், அதாவது யூடியூப் குறிப்பாக. உங்கள் நீங்கள் எல்லாருமே என்ன செய்கிறீங்க, விஜய் வந்து தூக்கி விடுறதுக்கு என்ன உண்டு உங்களுக்கு. அதில் நான் வருத்தப்படுறது என்னன்னாக்கா, அந்த சீமான் பாவம் அம்போடு காணாமல் போயிட்டார். அது வந்து இன்றைக்கு காலையில் ஸ்டாலின் பல் விளக்குவதற்கு காரணமாக இருந்த ஒரு சீமான் தான் என்று சொல்லுகிறார்கள், உண்மையா அப்படின்னு கேட்பீங்க. அந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி சீமானுங்கிற ஒரு ஆள் காணாமல் போயிட்டான், சுத்தமாக காணாமல் போயிட்டான். அதே நிலைமை விஜய்க்கு அடுத்து அப்படி வரும். இந்த தேர்தலில் சரியாக வரலன்னா அவர் அவர் கதையை முடிஞ்சு போயிடும். அது அவருக்கு தெரியுது. என்ன பண்ணுவார் அவர்? வெளியே கருவாட்டை பறி கொடுத்தா பாப்பாத்தி மாதிரி சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கார். வெளியே வர முடியல, வேறு எது எதிர்த்து எதுவும் பண்ண முடியல. ஓய்வு பிரிவு பாதுகாப்புன்னு சொல்லி உளவுத்துறை அதிகாரிகள் பூரா சுற்றி நிற்கிறாங்க. அவரால் கு குளிக்கிறதுக்கு கூட போக முடியல, தனியாக போக முடியல. ஒவ்வொரு அசைவுகளும் உடனடியாக அமித்ஷாவுக்கு தெரிவிக்கப்படுது. அந்த அளவுக்கு சூழ்நிலை கைதி அவர் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ண முடியும்? அவங்க பாஜக சொல்கிறத அவங்க கேட்டு தான் ஆகணும். இப்போ நீங்கள் இப்போ உங்களுடைய விளம்பரம் இதெல்லாம் இருக்குது. இப்போ பாஜக வந்து விஜய்க்கு எவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாங்க பார்த்தீங்களான்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுவுறீங்க நீங்கள். இதெல்லாம் வேறு கொஞ்சம் சேருது. இதெல்லாம் சேர்த்து அவருக்கு பாஜக எதிர்ப்பில் வந்து திமுக விட விஜய் பெரிய ஆளுன்னு சொல்லி காட்டி எவ்வளோ ஓட்டு வாங்குறாருங்கிறத பார்ப்போம். எலெக்ஷன் நேர்மையாக நடந்தது.
ஸோ மோடி அவர்கள் வந்து சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட்டணி குறித்து நிறைய விஷயங்கள் பேசலாம் சார். நன்றி.